திரு முதல் சுற்று நான் உங்கள்கிட்ட என்ன வரல திரு கோடங்கி, வாகை மலரை சூடி போர்க்களத்துக்கு போக போகிறதா அந்த பாடல்லாம் வெளிப்படுத்தினாங்க. நீ வெளிப்பட்டதில் யார் கூட போர் புரிய போகிறாங்க?
ஆக்சுவலாக அது நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தெளிவு சொல்லிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய இன்னைக்கு அந்த அனுமதி பர்மிஷன் கிடச்சிருச்சுன்னு கொண்டாட்டம் அந்த மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த தொண்டர்கள் தேர்தல் ஆணையம் அவங்க என்ன சொல்லி கொண்டாடுறாங்கன்னா தேர்தல் கமிஷன் அங்கீகரித்து விட்டது அப்படின்னு சொல்லி தான் கொண்டாடுறாங்க.
தேர்தல் ஆணையத்தினுடைய பதிவு செய்திருக்காங்க.
அது கிடையாது, அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி அங்கீகாரம் எப்போ கிடைக்கும்?
பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி
நீங்கள் ஒரு தேர்தலை சந்திக்கிறீங்க, அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வாங்கின பிறகு தான் உங்களுடைய அங்கீகாரம் பெறப்படும், வழங்கப்படும். ஆல்ரெடி இங்கே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளே ஓட்டு சரியாக வாங்கலைன்னா அந்த அங்கீகாரத்தை கேன்சல் பண்ணியிருக்கு தேர்தல் ஆணையம். உதாரணமாக பாமகவை சொல்லலாம், அதிமுகவை சொல்லலாம், அவருடைய சின்னங்கள்லாம் பறிக்கப்பட்டுருச்சு. அதனால அந்த தெளிவை மட்டும் சொல்லிட்டு இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க, வாகை மலரோடு யாரோட போட்டி போட போறாங்கன்னு.
வாகை மலர் வந்து வெற்றிக்கு பிறகு சூடுறது, போர்க்கள வெற்றிக்கு பிறகு யார் கூட போர் புரிய போகிறாங்க?
நாம வந்து அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் ஆட்சியில் மன்னர்களுடைய அந்த போர் புரிதலோட ஒரு விஷயங்கள்.
யானையெல்லாம் காமிச்சிருக்காங்க.
இன்னைக்கு இங்கே மன்னர் ஆட்சி கிடையாது, இது மக்கள் ஆட்சி. மக்கள் யாரை எந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. விஜய் வந்து ஒரு நல்ல நடிகர், அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. ஆனால் அவருடைய செயல்பாடுகள், அரசியல் ரீதியான செயல்பாடுகளில் தெளிவு இன்னும் இல்லை அப்படின்றத நம்ம அண்ணன் சொன்னார், ராமசுப்ரமணியன் சொன்ன அதே ஒரு விஷயம்தான். தெளிவு என்பது எப்போ வரணும்னா, நீங்கள் சினிமாவில் டைலாக் பேசுகிற மாதிரி வரவே வராது. அவர் ஏன் அந்த தயக்கத்தை வைத்திருக்கிறான்னு இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. பல சந்தர்ப்பங்கள், ஏன்னா கட்சியாக அறிவித்து சோசியல் மீடியாவில் அவர் கட்சி பேரை அறிவித்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஓர் ஆண்டை கடந்துட்டோம். இந்த ஓர் ஆண்டில் தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து பேச வேண்டிய பிரச்சனைகள், அது எதுக்குமே அவர் பெருசாக திறக்கவே இல்லை, வாய் திறக்கவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விஷயத்தை வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கூட ட்ரோல்லாம் பண்ணாங்க, இது வந்து வெற்றி கழகம் இல்லை வாழ்த்து கழகம்லாம் சொன்னாங்க. நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம்.
அந்த வாழ்த்துக்குள்ளே ஒரு விமர்சனம் வந்துட்டு நீங்கள் முடிங்க, நான் சொல்கிறேன்.
இல்லை அதுதான் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அதுக்குள்ள நம்ம போகலை. இப்போ வந்து அவருக்கு எதிராக இருக்கிறது யாருன்னே நம்ம தெரியாம, இவருக்கு யாருக்கு எதிராக இவர் வேலை செய்ய போறாரு, யாருக்கு எதிராக இவர் வந்து பேச போறாருன்னே தெரியாம, இவருடைய கொள்கையே தெரியாம ஒருத்தர் குறித்து விமர்சிக்கவே முடியாது. பெரும்பாலும் சினிமா மாதிரியே அரசியலையும் நாம நகர்த்தலாம்னு நினைச்சா சினிமாவில் வந்து ஒரு படம் வெற்றி பெறும், ஒரு படம் வந்து ஒண்ணுமில்லாம போயிடும். அதையே நம்பி நம்ம அரசியல் என்பது வேற. கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு நீங்க இறங்கணும். ஒருவேளை இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி கோட் சூட்டு போட்ட போனாலும் போகலாம், அப்படி போக முடியாது. கிராமங்களில் போனீங்கன்னா உங்களை அந்நியமாயிருவாங்க. கிராமங்களில் மக்களோடு மக்கள். ஏன் விஜயகாந்த் அவர்கள் சினிமா, நம்ம வந்து எம்ஜிஆர் காலத்தையோ இல்லைன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்த விஷயத்தையோ கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்தெல்லாம் பேச வேண்டாம். விஜயகாந்த் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு பேரும் மிகப்பெரிய ஒரு ஆதரவும் ஏன் வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? நிறைய பேருக்கு தெரியாதுங்க. சினிமா ஷூட்டிங் இல்லாத நேரங்களில் அவர் ஃப்ரீயா இருக்கிற நேரத்தில் கார் எடுத்துட்டு ஏதாவது ஒரு கிராமத்துக்குள்ள போயிடுவார். இல்லையா இருக்கான்னு அந்த தொண்டர்களை கேளுங்க. நிறைய அவரோட ஏன்னா நான் கிட்டத்தட்ட நான் பல வருடங்கள் பழகினவன் நான். அங்க போய் உண்மையில இங்க என்ன பிரச்சனை இருக்குன்றது பேசி அங்க தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் இவர் அரசியல் கட்சி வருவதற்கு முன்னாடி நான் சொல்றேன், பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே கிரவுண்ட் ஒர்க் அவ்வளவு வேலை பார்த்திருக்கார். அவரை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார் நம்ம விஜய் அவர்கள், தப்பில்லை. ஆனால் இந்த வெளிப்படைத்தன்மையா பேசுற விஷயம், போல்டா பேசுற விஷயம், எந்த நேரத்தில் எந்த வார்த்தையை எந்த வசனத்தை பேசணும், சினிமாவில் எழுதி கொடுக்குற மாதிரி பேசி பிரயோஜனமே இல்லை. நீங்க ஒரு மாணவர்களுக்கு நோட்டு புக்கு கொடுக்குறீங்க, தப்பே கிடையாது, நல்ல விஷயம். ஆனால் அந்த மாணவர்களுக்கு கொடுக்குற முதல் நிகழ்ச்சியிலேயே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி அனிதா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, அங்க நீட்டு பத்தி பேசல, எல்லாரும் விமர்சனம் பண்ண பிறகு இரண்டாவது கூட்டத்துல நீட் பத்தி நீங்க பேசுறீங்க, அதுவும் தப்பு இல்லை. ஓகே, எனிவே சுட்டி காட்டினதை எடுத்துக்கிறீங்க, மகிழ்ச்சி. நீங்கள் உங்களுடைய கொள்கையும் கோட்பாடும் தெரியாத வரைக்கும் நீங்கள் யாருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க போறீங்க? இங்க வந்து நம்ம எந்த வாக்கு எடுக்க முடியும்? இருக்கிற வாக்கை தான் எடுக்க முடியும். அப்ப இருக்கிற வாக்கு அவர் அவர்களுடைய கட்சி வாக்குகள் காலங்காலமாக இந்த கட்சிக்கு போடுகிறவர்கள் மாற்றி போடுவதற்கு வாய்ப்பில்லை. நீங்கள் மாற்று சக்தியாக வரணும்னா என்ன மாற்றத்தை கொண்டாட போறீங்கன்னு தெளிவில்லாத நிலையில உங்களை பத்தி புரிஞ்சுக்கிற விஷயம் நீங்க வந்து களத்துல வந்து உங்க செயல்பாடுகளை பார்த்த பிறகு தான் முடிவு பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி முடிவு பண்ண முடியாது. இது என்ன சினிமாவா சார்? இப்ப டைட்டில் சொல்லிட்டோம் நம்ம, சரி ஓகே, அப்புறம் வந்து நம்ம வந்து பூஜை போடுறோம், அப்புறம் வந்து ஒரு நம்ம வந்து டீசரை வெளியிடுறோம், அப்புறம் வந்து பாடல் காட்சி வைக்கிறோம், ஆடியோ லான்ச் நடத்துறோம், அப்புறம் நம்ம ரிலீஸ் டேட் வைக்கிறோம். இப்ப நம்ம சகோதரர் சொன்னாரு எங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. இது வந்து இயல்புல இருக்கிற விஷயம் சார். இது எந்த நெருக்கடியுமே கிடையாது. நாம நினைச்சுக்கிறோம் நெருக்கடி. இப்ப நிறைய பேர் பேசுறாங்க ஆளுங்கட்சிக்கு பயங்கரமான ஒரு பயத்தை உண்டாக்கி விட்டார்கள். ஒரு விளக்கணையும் கிடையாது. சிம்பிள் வார்த்தை தவறா இருந்தா மன்னிச்சிருங்க. சிம்பிளா சொல்லணும்னா அப்படி யாரும் யாருக்காகவும் பயப்பட மாட்டாங்க. நீங்க எல்லாரும் எந்த கட்சி வந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கான அரியணை இருக்கும். ஆனா வெறும் நம்ம வந்து இப்ப அந்த படத்துல கூட வச்சிருக்காங்க, ஏன் வச்சாங்கன்னு தெரியல, ஒரு கார் நம்பரை வச்சிருக்காங்க, தப்பு இல்லை, அவங்க ஆர்வத்தின் மிகுதியில வைக்கிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட போய் நீங்க ரசிகர்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கிற கோடிக்கணக்கான ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்களான்னா போடவே மாட்டாங்க. ஏன்னா எல்லா ரசிகர்களும் ஏதோ ஒரு கட்சியில் இருக்கிறாங்க. இப்பதான் நீங்க அரசியல் கட்சியா மாறி இருக்கீங்க. உங்களுடைய சொல் வாக்குலே முரண் இருக்க. முதல்ல சொல்றீங்க எங்களுக்கு வந்து இத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லி ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றீங்க, அப்புறம் நீங்களே குறைச்சிக்கிறீங்க 50,000 பேர் தான் வருவாங்கன்னு. சார், நெடுஞ்சாலை ஒட்டி இருக்கிற இடத்துல சமீபத்தில் AR ரஹ்மானோட இசை நிகழ்ச்சி நடந்துச்சு. அங்க இதே மாதிரி தான் 20,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி 40,000 பேர் வந்தாங்க. வேடிக்கை பார்க்க 50,000 பேர் வந்தாங்க. 1 லட்சத்துக்கு மேல கூட்டம் வந்த பிறகு முதல்வர் கான்வாயா ராங் சைட்ல போச்சு. நம்மலாம் பார்த்தோம் அதை. எவ்வளவு நெருக்கடி வந்தது, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது, எவ்வளவு விமர்சனம் வந்தது.
காவல்துறை மேலும் கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. அந்த முன்னெச்சரிக்கையாக கூட இப்போ
இங்கே வந்து கேட்பதற்கு என்ன காரணம்னா, அந்த இடத்துல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் ஒட்டுமொத்தமாக பழி யார் மேல விழும் தெரியுமா? புரியல யாருக்கும். அது விஜய் மேலதான் விழும். என்ன கவனிச்சேன்னு பேசுவாங்க. அப்ப அவர் தான் கேப்டன், அப்ப அவர் தான் சுத்தி இருக்க 360 டிகிரியில பார்க்கணும். இப்பதான் அவர் வந்து களத்துக்குள்ள வராரு சார். இன்னும் சொபிஸ்டிகேட்டட் லைஃப் இருக்குல்ல, அந்த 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 கம்ஃபர்ட் சோன், அதுக்குள்ள அவர் இறங்கவே இல்லை. தயவு செய்து இறங்கி வாங்க. இங்க வந்து தலைவர்களே இல்லை, வெற்றிடம் இருக்கு, அதெல்லாம் கிடையாது.
இல்லை, அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறோம் வர போகிறதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஆலோசிச்சு தானே கட்சி தொடங்கியிருப்பாரு.
இல்ல அதுதான் ஆலோசித்தாலும் சார் இன்னும் வந்து வெளிப்படையாக இன்னும் அவர் சார் அதையெல்லாம் விடுங்க. இப்போ பத்திரிகையாளர்கள் வந்து யாரு சார்? நீங்க அரசியல் கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கறது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, பாலமாக இருக்கிறது அவங்க தானே. நான் எல்லா இடங்களையும் பதிவு பண்றேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் சினிமாவில் எத்தனையோ ஆண்டுகளா இருக்கிறாரு.
சரி,
சினிமாவிலேயே பல ஆண்டுகளா பத்திரிகையாளர் சந்திக்கல.
பேசலாம். பிரேக்.
நடிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கும், எல்லா இடங்கள்லையும் இருக்கு. அது விஜய்க்கு வந்து கூடுதலாகவே இருக்கு. அந்த ஈர்ப்பு இருக்கிறதுனாலே அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி உட்கார்ந்து பதவியில் வந்து உட்கார்ந்துருவார்ன்றது எதிர்பார்க்கிறது அவர்களுக்கு அது நம்பிக்கை. ஆனால் கள யதார்த்தம்ன்றது வேற. தமிழ்நாடு அரசியல் நிலவரத்தை நல்லா உன்னிப்பாக கவனிக்கிற எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகளாக திராவிட கட்சியினுடைய ஆளுமை இல்லாமல், அவருடைய சார்பு இல்லாமல் தேசிய கட்சிகளாலேயே பெரிய பதவிகளை பெற முடியல. இது வந்து கள யதார்த்தம். இந்த கள யதார்த்தத்துக்குள்ள நீங்க களத்துக்குள்ள வந்து மக்கள்கிட்ட போய் நின்று நீங்க என்ன செய்ய போறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி பேசி அதை இப்போ நீங்க செல்ல பிள்ளையாக வீட்டில் இருக்காரு, இதுல எந்த மாற்றமும் இல்லை. என்னன்னா நடிகராக இருக்கிற அவரை கொண்டாடுறாங்க, குழந்தைகள் கொண்டாடுது, பெரியவங்க எல்லாம் ரைட், ஓகே, அதில் ஒத்துக்கிறோம். உங்களுடைய கொள்கை, அரசியல் ரீதியான கொள்கையில நீங்க யாரை முன்னிறுத்தி நீங்க பண்ண போறீங்க, எது உங்களுடைய சித்தாந்தம்ன்றதை தமிழ்நாட்டு அரசியல் அந்த வாக்காளர்கள் ரொம்ப தெளிவா பார்ப்பாங்க. நீங்க நார்த் இந்தியன் தேர்தலுக்கும் இங்க தென்னகத்து தேர்தலில், குறிப்பா தமிழ்நாட்டு தேர்தலில் மிகப்பெரிய மாற்றம்.
அரசியல் விழிப்புணர்வு.
தமிழ்நாட்டு தேர்தலில் எல்லாருக்குமே தெளிவு இருக்கும். இங்க சாதாரண கடைக்கோடியில் கிராமத்தில் இருக்கிறவங்களும் அரசியல் தெளிவு இருக்கும். அப்ப அந்த தெளிவு இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் நீங்க இதுவரைக்கும் தெளிவே இல்லாம எந்த தகவலையுமே சொல்லாம எல்லாம் வெயிட் பண்ணுங்க நான் அறிவிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க அறிவிக்கிறேன்னா ஒரு குழப்ப மனநிலையில தான் இருப்பாங்க. ஆனா ரசிகர்கள் கொண்டாடுவாங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அந்த தெளிவு அவர் வந்த பிறகுதான் இவருடைய சித்தாந்தம் என்ன, இவர் எதை நோக்கி போக போறாரு, யார் நீங்க கேட்டீங்கல்ல யாருக்கு எதிராக அவர் போட்டி போட போறாருன்னு, யார் இவருடைய ஆப்போனண்டா இருக்கிறவர்ன்றதை அப்பதான் புரிஞ்சுக்க முடியும். அது வரைக்கும் விஜய் இன்னும் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரொம்ப வருஷமா அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன், திரைத்துறையில இருக்கேன், அரசியல் ரீதியான விஷயங்களை அவர் பேசிக்கிற விஷயங்கள்ல ரொம்ப கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். பெருசா அரசியல் பேசுனது இல்லை. இப்படி இருக்கிற நபர் இதுவரைக்கும் என் பார்வையில் அவர் நடிகராக மட்டும்தான் இருக்கார். அரசியல் கட்சி வந்திருக்கு இந்த ஓராண்டு காலத்தில் அரசியல் கருத்தை சொல்லவே இல்லை அவர்.
சரி, அப்போ நீங்கள் சொல்ல வர்றதுல, சரி, நீங்கள் இப்போ சொல்ல வர்றதுல அரசியல் விழிப்பு அதிகமாக இருக்கிற தமிழ்நாட்டில் திரை பிரபலம் என்கிற ஒன்றை மட்டும் வைத்து வாக்கை பெற முடியாது அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
உண்மையிலே அதுதான். அரசியல் தெளிவில்லாமல் வெறும் பிரபலம், பெரிய எனக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கிறது மட்டும் அவர்கள் எடுத்துட்டு போய் கோட்டையில உட்கார வைக்க மாட்டாங்க.
பேச.
அது தவறான எண்ணம். தயவு செய்து மாத்திக்கிட்டு களத்துக்குள்ள இறங்கி வாங்க.
சரி சரி.
நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லாத வரைக்கும் நடக்கவே நடக்காது எதுவும்.
ராம.